எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாள் விழாவில் பெண்கள் கொந்தளிப்பு, நலத்திட்டம் தருவதாக கூறி அழைத்து வந்து கொடுக்காமல் ஏமாற்றியதால் ஆவேசம், இதனால் இங்கு பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்தூர் ஒன்றியம் மாம்பாக்கம் ஊராட்சியில் கழக எம்ஜிஆர் இளைஞர் அணி இணைச் செயலாளர் எஸ்.எஸ்.ஆர். சத்யா ஏற்பாட்டில் எடப்பாடி பழனிசாமியின் 71வது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நலத்திட்ட உதவிகள் தருவதாக நூற்றுக்கணக்கான பொதுமக்களை அழைத்து வரப்பட்டு காலை 10 மணிக்கு நலத்திட்ட உதவிகள் தருவதாக கூறியிருந்தனர். இந்நிலையில் பல மணி நேரமாக காத்து கிடந்தும் மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டவர்கள் வரவில்லை. சுட்டெரிக்கும் வெயிலில் பசியும் பட்டினியுமாக 5 மணி நேரமாக காத்து கிடந்தனர். பிரியாணி, குளிர்பானங்கள், மோர் உள்ளிட்டவைகள் வைத்திருந்தோம் பொதுமக்களுக்கு கொடுக்காமல் சிறப்பு விருந்தினர்கள் வரும் வரைக்கும் ஒரே இடத்தில் அமர்ந்திருந்தனர். சுமார் 3 மணியளவில் சிறப்பு விருந்தினர் வைகை செல்வம், மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம் ஆகியோர் பங்கேற்று நலத்திட்டங்கள் மற்றும் பிரியாணி வழங்கினர். துவக்க நிகழ்ச்சியாக 10 பெண்களுக்கு மட்டும் கொடுத்துவிட்டு சிறப்பு விருந்தினர்கள் புறப்பட்டு அடுத்த நிகழ்ச்சிக்கு சென்று விட்டனர். பசியின் கொடுமையால் மக்கள் பிரியாணிக்கும் குளிர்பானத்திற்கும் அலைமோதிய நிலையில் நலத்திட்ட உதவிகள் வழங்காமல் மொத்தமாக காரில் எடுத்து சென்று விட்டனர். பல மணி நேரம் காத்து கிடந்தும் நலத்திட்ட உதவிகள் கொடுக்காததால் கோபத்தில் கூச்சலிட்டு ஆவேசமாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திடீரென பெய்த மழையின் காரணமாக அருகில் இருந்த கடைகளின் ஓரத்தில் காத்து கிடந்தனர். சுமார் 10 மணி நேரமாக காத்து கிடந்த மக்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இது குறித்து கட்சி நிர்வாகிகள் சிலரிடம் கேட்டபோது கழக எம்ஜிஆர் இளைஞர் அணி இணைச் செயலாளர் எஸ்.எஸ்.ஆர். சத்யா வெளியூரை சேர்ந்தவர், மாம்பாக்கத்துக்கும் இவருக்கும் எந்தவிதமான சம்பந்தமுமில்லை. இங்குள்ள அரசியல்வாதிகள் பெயரை கெடுப்பதற்காக இவர் வேண்டுமென்றே இது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார். இதுபோன்று கட்சியின் பெயரை கெடுக்கும் விதமாக நடந்து கொள்ளும் இவரின் மீது கட்சி தலைமை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர்.